ஜி இந்த மாடு பார்த்தீங்கன்னா அளவான மாடு தான். ஆனால் ஆமாம், அளவான மாடு.
அளவான இது.
ஆனால் விஷயத்தில் இருக்கு மாடு.
ம் ம் ம்.
மாடு இந்த மாடே பார்த்தீங்கன்னா பதினெட்டுலேருந்து இருபது லிட்டர் கம்மியெல்லாம் பார்க்கக்கூடிய மாடு தான்.
சரி சரி.
அளவான மாடு. ஒரு சின்ன குடும்பத்துக்கு இந்த மாதிரி மாடு வைக்கலாம். மடி செட்டு பாருங்க, காம்பு பாருங்க, நல்ல மாடு பார்த்தீங்களா.
ம் ம்.
செவலை சட்டை விரும்பி விரும்பி வாங்குவாங்க.
அதான் அதான் அதாங்க.
கேட்கக்கூடிய ஆளுகள்லாம் செவலை சட்டை செவலை சட்டை தான் ஆளாக பறப்பாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
புரியுங்களா? நல்லா வெள்ளை கொம்பு மாடு ரெண்டாயிரத்து தான் பாருங்க.
ம். அதான் அதான்.
அளவான மாடு தான். ஆனால் விஷயத்தில் இருக்கக்கூடிய மாடு.
ம். சரி சரி.
விஷயம்னா கம்பல்சரி பார்த்தீங்கன்னா இருபது லிட்டர் கம்மியெல்லாம் கறக்க நான் பதினெட்டு லிட்டர் சொல்லியே கொடுத்தல.
பதினெட்டு லிட்டர் சொல்லி கொடுத்துடலாம்.
ஆமாம் ஆமாங்க, நான் ரொம்பலாம் கறவையெல்லாம் சொல்ல மாட்டேங்க.
இது பண்ணைகளை விட வந்து பார்த்தீங்கன்னா வீடுகளுக்கு ஏற்ற ஒரு மாடு.
நல்லா வீடுகளை காட்டு மேய்ச்சல கை கட்டி மேய்ச்ச விட்டுறலாம். நீங்கள் கை கட்டி பா நீங்கள் இது காட்டிலே விட்டிங்கனாலும் மாடு வந்து நல்லா மேய்ச்சிட்டு வந்து உங்களுக்கு பால் கொடுக்கும்.
அதான் அதான் அதாங்க. ம். சரி.
அந்த மாதிரி மாடு உங்களுக்கு, புரியுதுங்களா?
மடி செட் எப்படி இருக்குண்ணா?
ஆ செட்டு பாருங்க, நல்லா செட்டு பாருங்க. மடி செட்டு, காம்போட நீளம் பாருங்க. நான் இந்த சைடு தான் நிற்கிறேன்.
அதான் அதாங்க.
ஒரு சில மாடு உதச்சிரும், தள்ளிரும்.
ம். கண்டிப்பாக கண்டிப்பாக.
பார்த்தீங்களா?
ஆமாம்.
மாடு உதைக்கிற புத்தி குணம்லாம் சூப்பரான குணங்க. புத்தி குணம்லாம் யார் வேணால் குழந்தைங்க கூட பிடிக்கலாம்.
அதான் யார் வேணாலும் பிடிக்கலாம். சரி சரி சரி.
குழந்தை பொம்பளை யார் வேணால் பிடிக்கலாம். பாருங்க, வால் தோகை பாருங்க, நீளமான வால் தோகை.
பார்த்தேன் பார்த்தேங்க.
சரிங்களா?
ரோடு கூட்டு மாட்டம் இருக்குது.
ஆமாம், விரும்பி வாங்குறவங்க இந்த மாதிரி தான் வால் தொடை அடிக்குதா, ஒரு தொடை தொடை வாழா அப்படிலாம் பார்ப்பாங்க.
சரி சரி.
நல்ல மாடு, சூப்பரான மாடு. வந்தீங்கன்னா உங்க சாய்ஸ்க்கு வந்து பார்க்கறதுக்கு நிறையா மாடு இருக்கு.
Okay okay.
வந்து ஒரு ஒரு சில பண்ண போனீங்கன்னா இருபது மாடு முப்பது மாடு தான் நீங்கள் பார்க்கணும்.
ம் ம்.
நம்ம கிட்டலாம் வந்தீங்கன்னா நூறு மாடு கம்மியெல்லாம் பார்க்கணும்.
நூறு மாடு காட்டலாம்.
நூறு மாடு ஒரு நாள் வந்தீங்கன்னா நூறு மாடு விசிட் பண்ணி காமிக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச மாடு கம்பல்சரி நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜ் நீங்கள் எடுத்துகிட்டே போகலாம்.
சரி சரி.
இப்போ நான் சொல்றது என்கிட்டயே நீங்கள் எடுக்கணும் அவசியமே இல்லை.
இப் கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ நான் வந்தால் இந்த மாடை பிடிச்சிட்டு போ அப்படின்னு சொல்லி கையில் நான் கயிறை பிடிச்சி போடுறது கிடையாதுங்க.
ம். க கண்டிப்பாக கண்டிப்பாக.
புரியுதா? உங்கள் விருப்பத்துக்கு, புரியுதுங்களா?
சரி. ஆ.
உங்கள் நான் இந்த மாடெல்லாம் துணிக்கிறது கிடையாதுங்க.
அதான் அதான்.
வாங்கிட்டு தான் போகணும், இதுதான் பிடிச்சிட்டு போகணும்னு சொல்லல.
கண்டிப்பாக.
உங்களுக்குன்னு ஒரு விருப்பம் இருக்கும்ல.
ம் ம்.
நீங்கள் ஒரு மொபைல் ஷாப்பு போகிறீங்க, போனோன்னே ஒரு மொபைல் தூக்கிட்டு வந்துடுவீங்களா?
ம்.
நான் கேட்குறேன்.
இல்லை பிடிச்சிருக்கணும்ல, மனசுக்கு பிடிச்சிருக்கணும்ல.
பிடிச்சிருக்கணும், அதனோட இதெல்லாம் பார்க்கணும், கான்ஃபிகரேஷன் பார்க்கணும், இதெல்லாம் பார்க்கணும். பார்த்துட்டு உங்களுக்கு திருப்தி பட்டால் தான் நீங்கள் எடுப்பீங்க. அதே மாதிரி தான் மாடுகளும் பொறுத்த வரைக்கும் மாடு எல்லாம் நீங்கள் பார்க்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
உங்களுக்கு கலர் பிடிக்குதா, மாடு ஹைட் இருக்கா, பால் தோகை இருக்கா, மடி செட் இருக்கா, காம்பு இருக்கா, எல்லாமே பார்த்து எடுத்துட்டு போகலாம்.
ஆ. பார்த்துட்டு எடுத்துகிட்டு போகணும்.
உங்கள் விருப்பத்தில் விட்டுருவோங்க. நானே இதெல்லாம் நம்ம.
ரைட்டுங்க ரைட். என்ன பட்ஜெட்னு சொல்லிருக்கீங்களா?
ஆனால் மாட்டுக்காரர் வந்து எண்பது எண்பத்தஞ்சு சொல்லுவாருங்க. நம்ம ஒரு அறுபது அறுபத்தஞ்சு அறுபத்தெட்டு அந்த ரேஞ்சில் நம்ம பேசி கொடுக்கலாங்க, அவ்வளோதான் புரியுது.
சரிங்க. அந் பேசி கொடுத்துடலாம் அந்த ரேஞ்சில்.
ஆமாம், இதெல்லாம் நம்ம பேசலாம், பேசி வாங்கி கொடுக்கலாம்.
ஓகே
அது மாட்டுக்காரர் கொடுக்குறது இது பொறுத்துங்க.
okay okay
மாட்டுக்காரோட ம இது பணம், சரிங்களா?
okay okay.
நாம இந்த விலையில பேசி வாங்கி கொடுக்கலாங்க, சரிங்களா?
Right right okay.